ஹரி அர்ஜுனாக்கு லட்சுமி மேனன் இப்போ ஜோடியாக நடிக்க இருக்காங்க. 2012ஆம் ஆண்டு வெளியான சுந்தரபாண்டியன் அப்படிங்கிற படத்து மூலமாக அறிமுகமானவங்க தான் லட்சுமி மேனன். இவங்க அந்த படத்துக்கு பிறகு கும்கி படத்தில் இன்னமும் பிரபலம் அடைஞ்சாங்க. தமிழ் பொண்ணு மாதிரியே இருக்கிறதுனால ரேவதி மாதிரி தமிழ் சினிமா ஒரு வலம் வருவாங்க அப்படின்னு அவங்கள எதிர்பார்த்தாங்க எல்லாரும். அவங்க தமிழ் சினிமாவில் எதிர்பார்த்த மாதிரியே அதுக்கப்புறம் பல படங்கள் நடிச்சிட்டு வந்தாங்க. ஆனால் திடீர்னு நான் படிக்க போகிறேன் அப்படின்னு நடிப்பில் இருந்து கொஞ்சம் விலகி இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க நடிக்க வந்தாலும் வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாகவே கிடச்சிது. முத்தையா இயக்கத்தில் புலிக்குத்தி பாண்டி அப்படிங்கிற படத்தில் தான் கடைசியாக நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக வெளியான சந்திரமுகி 2 படத்தில் நடிச்சிருந்தாங்க. அந்த படம் மிகப்பெரிய தோல்வி. இருந்தாலும் அவங்களுடைய நடனம் பேசப்பட்டது. இப்போ ஹரி இயக்கத்தில் ஹரி அர்ஜுனா கூட ஒரு படம் நடிக்க இருக்காங்க. இந்த படத்தை மெட்ராஸ் டாக்கீஸ் எடுக்குது. அது மட்டும் இல்லாமல் ராஜசேகர பாண்டியன் இந்த படத்தை இயக்குறாரு. பார்க்கலாம் இந்த படம் எப்படி வரப்போகுதுன்னு.